ஐயோ, என்ன இவன் நம்ம மேலே படுத்துட்டு இருக்கான்? அடியே, என் எத்தனை நாள் நீ பாடா படுத்திருக்க, இன்னைக்கு இருக்குடி உனக்கு. இப்போ ஒரு நல்ல பிளானா போடுறா அஸ்வின். இன்னைக்கு உன்னை வச்சு செய்ய போறேன் பாரு. ஃபர்ஸ்ட் நான் கெட்டப் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துட்டு உன்னை அப்புறம் பார்த்துக்கிறேன். பண்ணிட வேண்டியதான். டேய், முதல்ல ஃபேஸ் எக்ஸ்பிரஷனை மாத்திடா. என்ன நீ சிரிக்கிறத வச்சு அப்புறம் என்னன்னு கண்டுபிடிச்சிருப்பா. அப்புறம் உனக்கு தான் அப்படிப்பா பார்த்துக்கோ. ஆமா இல்ல, மண்டை மேல இருக்கிற கொண்டை நேரமா இருந்துச்சு. கீர்த்தி தங்கம் இன்னைக்கு என்கிட்ட மாட்டிக்கிச்சு. கீர்த்தி, கீர்த்தி எந்திரி, நீ என்ன பண்ணி வச்சிருக்க?
நான் என்ன பண்ணி வச்சிருக்கேன்? எனக்கே தூக்கமாக வருது. கம்முன்னு தூங்கு.
ஏய், ஒரு நிமிஷம் எந்திரி நீ.
ஹே, உனக்கு என்ன பிரச்சனை? நீ தூங்கு.
கீர்த்தி எந்திரின்னு சொன்னேன்.
ச்சே, ஒரு மனுஷன் நிம்மதியாக கூட தூங்கவே முடியல, கத்திக்கிட்டே இருக்கேன். ஹே, நீ என்ன இப்படி படுத்துட்டு இருக்க?
நான் தான் உன்னை கேட்குறேன், என்ன பண்ணி வச்சிருக்க என்ன நீ? போச்சு போச்சு, நீ என்னமோ பண்ணிட்ட என்னப்போ.
ஏய், நான்லாம் ஒன்றுமே பண்ணல.
உன்னை தவிர வேற யாரும் இந்த ரூமுக்கு வர முடியும்? நீ தான் என் பக்கத்துல படுத்துட்டு இருக்க. உன்னை நம்பி தான் நான் பக்கத்துல படுத்தேன். என்ன போய் இப்படி பண்ணிட்ட?
ஏய், நான் தான் சொல்கிறேன், நான் எதுவுமே பண்ணல.
அப்புறம் எப்படி இதெல்லாம்?
எனக்கு தெரியாது. ஏ, நீ ஏதாவது வேணும்னே பண்ணிட்டு இருக்கிறதானே? இதை அப்படி ஏதாவது கோல்மால் வேலை பண்ணுவேன்.
ஐயோ, ஏதோ உன்னை கண்டுபிடிச்சிட்ட போலயே. ஐயோ, இது இப்படி டாபிக் சேஞ்ச் பண்ணுமே. ஆமா ஆமா, எனக்கு தான் ஆசை பாரு. இவ்வளோ நேரம் நீ தான் என்னை கட்டி பிடிச்சி தூங்கிட்டு இருந்த. எழுப்பி விட்டதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் தள்ளி படுத்திருக்க. ஆனா சொல்றதெல்லாம் என்ன, எனக்கு தான் ரொம்ப ஆசை இப்படி இருக்கணும்னு.
அப்புறம் எனக்கு மட்டும் என்ன ஆசையாக இப்படி தான் இருக்கணும்னு?
கீர்த்தி, உன்னை நம்பி படுத்தேன், இப்போ என் கற்பே பறி போயிடுச்சு.
டேய், ஓவராக பேசாத. நான் தான் சொல்கிறேன்ல, நான் எதுவுமே பண்ணலன்னு.
நீ பண்ணியா பண்ணலியான்றது மூணு மாசத்துக்கு அப்புறம் தெரியும் பாரு.
என்னது மூணு மாசமா?
ஆமா, கரெக்டாக தானே சொல்றேன்.
டேய், லூஸ் மாதிரி பேசாத. நான் தான் எதுவுமே பண்ணலன்ட்டேன்ல.
நான்லாம் நம்பவே மாட்டேன். அப்புறம் எப்படி என் ட்ரெஸ்லாம் அப்படி களைஞ்சு போய் கிடக்கும்?
அது நீயே ஏதாவது ஒரு வேலை பண்ணி வச்சிருப்ப. ஏன் அந்த மூஞ்ச பார்த்தா தெரியாது நீ எப்படிப்பட்ட ஆளுன்னு?
ஐயோ, என்ன பண்ணாலும் ஏதாவது ஒன்று சொல்கிறாளே.
நீ வேணும்னே இப்படி பண்ணிருப்ப, எனக்கு நல்லாவே தெரியும். நீ ஒரு டைம் இந்த பெட்ரூமுக்கு வந்துட்டுனா என்ன என்னன்னு கேட்பாரு. நீ தான்டா கூட்டு வந்து படுக்க வச்ச, நான் என்னடா பண்ணேன்? இருக்கு ஏதாவது ஒன்று பேச வேண்டியது. ஏ, எந்திரிச்சு ஃபஸ்ட்டு.
ஐயோ, எல்லாம் போச்சு. இப்போ விட்டுறலாமா இல்லை இன்னும் வம்பு இழுக்கலாமா? இதே இதுக்கு மேலே ஏதாவது பண்ணால் இன்னும் டேமேஜ் பண்ணுவா, ஓடிடலாம் கம்முன்னு. ஆஹா, பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன். மூணு மாதத்துக்கு அப்புறம் ரிசல்ட் தெரியல, அப்போ பார்த்துக்கிறேன்.
இப்போ மட்டும் நீ எந்திரிச்சு போகல, இங்கிருந்து என்ன பறந்துட்டு வரும்னு எனக்கு சத்தியமாக தெரியாது. ஒழுங்காக ஓடிரு. கிறுக்கு, என்கிட்ட வம்பளுக்காம உனக்கு தூக்கமே வராதுல்ல? வம்பளத்துட்டே இருக்கணும் எனி டைம் என்கிட்ட. என்ன லுக்கு, போ வந்தாண்ட.
சரிடி, உன்னை பார்த்துக்கிறேன். டேய், உனக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக நடிச்சிருக்கணும்டா. இப்படி போய் மொக்க வாங்கிட்டு இருக்கியே.
எந்திரிச்சு போ ஃபஸ்ட்டு. பார்க்க பார்க்க அப்புறம் கோவம் தான் வருது எனக்கு.
பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு நீ என்கிட்டயே கோவப்படுறத பார்த்துக்கிறேன்.
ஒழுங்கா எந்திரிச்சு போயிரு, எனக்கு வேற தூக்கமாக வருது.
நைட்லாம் அம்மனிக்கு வேலை பார்த்து டயர்ட் ஆகிட்டீங்க, அதனால தான் இப்படி தூங்குறீங்க பாவம்.
ஏதாவது பேசணுமே பேசிகிட்டு இருக்காத, ஓடிரு அந்தாண்ட.
சரி, அப்படின்னா கொஞ்சம் கையெடுத்தா போயிடுவேன்.
எடுத்துட்டேன் போ. என்ன பல்ல காமிச்சிட்டு இருக்கிற, போ.
சும்மாதான். மூணு மாதம்.
ஒழுங்காக இங்கேருந்து ஓடிடு நான் இருக்கிற கோவத்துக்கு.
ஆஹா, நான் போகிறது இருக்கட்டும், மறந்துடாத கீர்த்தி, மூணு மாதம்.
எப்பா எனக்கு வேற தூக்கமாக வருது, நீ வேற உயிரை வாங்காத லூஸு. கிறுக்குத்தனமாக ஏதாவது ஒன்று யோசிச்சுட்டு.
சரி, நான் போய் சமைக்கிறேன், வந்து ஹெல்ப் பண்ணலாமே.
நான்லாம் வரமாட்டேன், நான் தூங்கணும்.
அப்போனா எனக்கு மட்டும்தான் சமைப்பேன், பரவாயில்லையா?
சரி ஓகே சமைச்சிக்கோ, நான் தூங்குறேன்.
ஹேய்,
நான் தூங்கிட்டேன்.
எனக்கு தெரியாதா நீ கண்டுபிடிச்சிருவேனே. கீர்த்தி, காஃபி வேணுமா?
காஃபியா எனக்கு வேண்டாம்.
தூங்கிட்டேன்னு சொன்னேன்.
ஆ நான் தூங்கிட்டேன்.
ஒழுங்கா எழுந்திரிச்சு கீழே வந்துட்டு டைம் ஆயிடுச்சு, ஆஃபீஸ் போகணும். நான் போய் காஃபி போட்டு குடிக்கிறேன், வேணும்னா வா போட்டு தரேன்.
ஆ சரி. ஐயோ யாஸ்மின் இப்படிலாம் நீ சிரிப்பு சிரிப்பா வருது. வர வர நீ சரியில்லை, எப்படியெல்லாம் யோசிக்கிற நீ. ஏறடி உனக்கு நான் ஆப்பு வைக்கிறேன். மூணு மாதம் நான் சொல்லிட்டு போகிறேன். இன்றைக்கே உனக்கு அதிரவில்லை, என் பேரை கீர்த்தி இல்லை. ஆனால் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு எனக்கு தெரியாது. இருடா இப்போவே வரேன். கடவுளே என்னால் முடியல இவளை வச்சுட்டு. சரி நாமளும் போகலாம் கிச்சனுக்கு. அப்படி என்ன தான் பண்ணுறான்னு பார்த்தே ஆகணும் இன்னைக்கு.
அட எங்க இன்னும் ஆளையே காணும். பேசின பேச்சுக்கு என்ன தெரிச்சுக்கிட்டு ஓடி வந்திருப்பாளே பழி வாங்குறன்ற பேர்ல.
ஹலோ, காஃபி எங்க?
காஃபியெல்லாம் இந்த டைம்ல குடிக்கக்கூடாதான்.
ஏன் வேற எப்போ குடிப்பாங்க? நீ தானே போட்டு தரேன்னு சொன்ன, இப்போ என்ன போட்டு தராமல் இல்லைன்னு சொல்கிற?
இல்லைம்மா, தெரியாம சொல்லிட்டு வந்துட்டேன் போட்டு தரேன்னு.
அது என்ன எங்கேயோ பார்த்து பதில் சொல்லிட்டு இருக்கேன், நான் உங்ககிட்ட தானே பேசிகிட்டு இருக்கேன்.
அது இல்லைம்மா, உன்னை பார்த்தா எனக்கு ஒரே வெக்க வெக்கமாக வருது. அதான் மூணு மாதத்துக்கு அப்புறம் சொல்கிறேன்.
ஆமா நீ என்கிட்ட நீ அடி வாங்காமல் இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன்.
இந்த டைம்ல இப்படிலாம் கோவப்படக்கூடாது.
நீ ஃபஸ்ட்டு சிரிக்காத, எனக்கு எரிச்சலாக இருக்குது தெரியுமா? இப்போ காஃபி போட்டு தர முடியுமா முடியாதா?
அதான் சொல்கிறேன்ல, இந்த டைம்லலாம் காஃபி குடிக்கக்கூடாது. வேணா பால் தரவா?
நீயே வச்சு நீயே குடி, எனக்கு எதுவுமே தேவையே இல்லை போ.
ஆ சரி ஓகே, உன்னோட இஷ்டம்.
ஆளப்பாரு.
இங்கே தான் இருக்கேன், பார்த்துக்கோ பார்த்துக்கோ. இந்த மூணு மாதம் வரைக்கும் நல்லா பார்த்துக்கோ, அப்படின்னா தான் என்ன மாதிரியே இருக்கும்.
ஆமாம் ஆமாம், மூணு மாதம் வரைக்கும் நான் மூஞ்சில முழிக்க முடியும், அதுக்கப்புறம் நான் தூரமாக போயிடுவேன்ல.
தூரமாவா?
அதான் டைவர்ஸ்.
என்ன காஃபி தானே வேணும், போட்டு தரேன்.
ஐயோ எனக்கு வேண்டாம், நீயே போட்டு குடிச்சிக்கோ.
எவ்வா முடியலடா சாமி. உனக்கே டைவர்ஸ் தர போறா? தரவே மாட்டேனே. நீ சைன் போட்டால் கூட நான் சைன் போடவே மாட்டேன். இப்போ ரீசன் கிடச்சிருச்சு, எப்படி அதை சொல்லி என் கூடயே இருக்க வச்சிருவா ஒரு வருஷத்துக்கு. போடி போ, பார்த்துக்கிறேன். சரி நம்ம போய் குளிச்சுட்டு வந்துடலாம். நேற்று பாத்ரூமில் வலிக்கு விழுந்ததுக்கு இன்னைக்கு விழுந்திருக்கலாம், ஒரு என்ஜாய்மெண்ட்டாச்சும் கிடச்சிருக்கும். அஸ்வி, இது உனக்கு ஒன்றுமே தெரியலடா, மக்காவே இருக்கு. நேற்று அதை வச்சு ஒரு ரொமான்ஸ் சீனாச்சும் கிரியேட் பண்ணியிருக்கலாம். சரி இன்னொரு டைம் விழுந்தா பார்த்துக்கலாம். இல்லாமலாம் இருக்க மாட்டா, விழுவா விழுவா பார்த்துக்கலாம். பேச்சா பேசுகிறேன், அப்போ வாடி வலிக்குதுன்னு கத்துவில்ல, உன்னை வச்சு செய்கிறவன்.
என்ன வந்ததுலேருந்து எதுவுமே பேசாமல் நின்றுட்டுருக்கான். ஒரு வேளை ரொம்ப அப்செட் ஆகிட்டானோ? அச்சோ அப்படிலாம் விடக்கூடாதே, பாவம்ல. சரி ஏதாவது ஒன்று சொல்லி கூல் பண்ணி விடலாம். அஸ்வின் ஒரு நிமிஷம் பாரு.
என்ன கீர்த்தி சொல்லு.
ஆஹா ஒன்றும் இல்லை.
என்னன்னு சொல்லு கீர்த்தி.
இல்லை அஸ்வின் ஒன்றும் இல்லை.
சொல்லு என்னன்னு.
இல்லை இன்றைக்கும் உன்னால் ஆஃபீஸில் ட்ராப் பண்ண முடியுமான்னு கேட்க தான்.
இன்னைக்கா?
ஆ ஆமாம்.
இல்லை கீர்த்தி, இப்பயே நான் கிளம்பிடுவேன்.
சரி ஓகே, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, நீ போ.
நான் வேணா சக்தி சிவா வெளியே யாராவது கால் பண்ணி வர சொல்லவா?
ஐயோ அவங்களெல்லாம் ஏன் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு, அதெல்லாம் வேண்டாம், நானே பார்த்துக்கிறேன், நீ போ.
போயிடுவ தானே?
ஆ அதெல்லாம் போயிடுவேன், நீ ஒரி பண்ணிக்காத போ. இந்த ட்ரெஸ் போட்டதுக்கு ஏதாவது ஒன்று சொல்லுவான்னு தானே போட்டுகிட்டே வந்தது, எதுவுமே சொல்லாமல் இருக்கான். ஒருவேளை நம்ம பேசின பேச்சுக்கு ரொம்ப கோபமாகவே இருக்கானோ? இதெல்லாம் அதுக்கெல்லாம் கோச்சிக்காது. அப்புறமா ஏன் டல்லாவே இருக்கான், சிரிக்கவே மாட்டேங்கிறான். ஐயோ நான் வேற தெரியாமல் பேசிட்டேன் போலயே. சிரிச்சாதான் நமக்கு மனசுக்கு நிம்மதியாக இருக்கும், சிரிக்கவே மாட்டேங்கிறானே.
இப்போ பெயின்லாம் ஓகே தானே? நார்மலாக தானே இருக்கு?
ஆஹா அதெல்லாம் எதுவுமே இல்லை, நல்லா தான் இருக்கேன், அதெல்லாம் சரியாகிடுச்சு.
ஆ சரி ஓகே. கீர்த்தி
என்ன ட்ரெஸ்க்கு தானே சொல்ல போகிறேன்? ஆ என்ன அஸ்வின் சொல்லு.
சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேன்.
டேப்லெட்லாம் போட்டியா?
ஆ அதெல்லாம் போட்டுட்டேன்.
சரி ஓகே.
ஏய் ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போடா. என்ன பையலே, என் மேலே உனக்கு பாசமே இல்லை.
இப்போ ஏதாவது ஒர்க் இருக்கா? எல்லாம் முடிச்சுட்டு தானே ஆஃபீஸ் போகிறது தானே?
ஆ ஆமாம், ஆஃபீஸ் போகிறது மட்டும்தான்.
அப்போ நான் நான் ட்ராப் பண்ணிகிட்டே போகிறேன்.
உனக்கு தான் ஒர்க் இருக்குன்னு சொன்னால் அதை நீ போய் பாரு, நான் பார்த்துக்கிறேன்.
இல்லை நீ கிளம்ப லேட் பண்ண வேண்டாம் சொன்னால் தான் சாப்பிட்டுட்டு இல்லை, எல்லா வேலையும் முடிச்சுட்டு இல்லை, நான் கொண்டு போய் ட்ராப் பண்ணிகிட்டே நான் போகிறேன். அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை.
சரி ஓகே, நான் போய் பேக் எடுத்துகிட்டு வரேன்.
ஆ கீர்த்தி,
ஆ என்ன சொல்லு?
அது வந்து இந்த ட்ரெஸ் மட்டும் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துரு.
அடா பாவி, என்ன அடா பாவி, எவ்வளோ பயம் என் மேலே.
நான் சொன்னதை மட்டும் பண்ணிட்டு வந்துட்டு நான் வெளியே போகிறேன்.
ம் சரி சரி, என்கிட்ட சொல்கிறதுக்கு அவ்வளோ பயம். எவ்வளோ நாள் தான் அந்த பயத்தோடயே இருக்கேன், நானும் பார்த்துக்கிறேன். சரி உன் பிளான் சக்ஸஸ் கீர்த்தி, போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு போயிடு.
என்னாச்சு இவளுக்கு? ஒரு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரதுக்கு இவ்வளோ நேரம் எடுத்துக்கிறான். கீர்த்தி டைம் ஆகுது, சீக்கிரம் வாவே.
அஸ்வின் நாங்கள் என்னுடைய பேக்கும் ஃபோனும் இருக்கான்னு பாரு.
கீர்த்தி இங்கெல்லாம் எதுவுமே இல்லை,
ஓ அப்படியா, சரி ஓகே ஓகே.
சீக்கிரம் எடுத்துட்டு வா.
ஆ அவ்வளோதான், வந்துட்டேன் வந்துட்டேன். அஸ்வின் டைம் ஆயிடுச்சுன்னா போகலாம், என்ன பார்த்துட்டே இருக்க?
ஆ போகலாம் போகலாம்.
ம் வாய் திறந்து சொல்லிட்டா குறைஞ்சா போயிடுவான்.
கீர்த்தி எதுக்கு இந்த சாரீ கட்டியிருக்க இன்னைக்கு?
ட்ரெஸ் எதுவுமே வாஷ் பண்ணவே இல்லை, அதனால் இந்த சாரீ கட்டிட்டு வந்துட்டேன்.
ஏன் வேற எந்த ஒரு ட்ரெஸ்ஸுமே இல்லையா?
இல்லை ஏன் இதையும் சேஞ்ச் பண்ணிட்டு வரணுமா?
இல்லை அப்படி
சரி போய் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடவா?
இல்லை இல்லை நீ ஃபுல் டே ஆஃபீஸில் சாரீ கட்டி இருந்துருவியா?
இது ஓரளவுக்கு ஓகே தானா, இருந்துருவேன்.
ஆ அப்போ ஓகே.
போகலாமா
காதலா எண்ணமும் கூசுதே, ஆசையும் நாணமும் சண்டைகள் போடுதே.
பனி துளி பனி துளி பனி துளி சுடுவது சுடுவதேனோ, என் சூரியன் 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 அதில் உருகுது உருகுதேனோ.
அஸ்வின்? உன்னதான் போகலாமா?
ஆ போகலாம் கீர்த்தி.
சரி இன்னைக்கு ரெண்டு பேரும் ஒரே மாதிரியே ட்ரெஸ் போட்டிருக்கோம், அதனால சாக்லேட் வாங்கி கொடுத்துரு.
ஒரு சாக்லேட்காக இந்த சாரீ கட்டிட்டு வந்திருக்க பிளாக் கலர்ல.
அப்படியெல்லாம் இல்லை, ஆனால் பட் சாக்லேட் வேணும்.
உனக்கு இல்லாததான் வாங்கி கொடுத்துட்டா போச்சு.
அப்போ ஓகே, உனக்கு டைம் ஆகுதுன்னு சொன்னாலும் வா போகலாம்.
ஆ சரி ஓகே, சரி வா போகலாம்.
ஆ வரேன். ஏப்பா இவனை சிரிக்க வைக்கிறதுக்கு நான் படுற பாடு இருக்கே முருகா, முடியல. எப்படியோ அவனை சிரிச்சிட்டான், அதுவே போதும் நமக்கு. இந்த சாரீ கட்டிட்டு நான் என்ன பாடுபட போகிறேனோ இன்னைக்கு தெரியல. சரி ஒரு நாள் தானே கீர்த்தி, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, பார்த்துக்கலாம்.
கீர்த்தி இன்னும் என்ன பண்ணுறவா?
ஆ அஸ்வின் வந்துட்டேன் வந்துட்டேன். அவா இவன் கூட போகணும்னு நினச்சதுக்கு எனக்கு இன்னும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும்.
கீர்த்தி,
என்ன அஸ்வின் சொல்லு.
இன்னைக்கு வெளியே போகலாமா?
ஏன் அஸ்வின் திடீர்னு? உனக்கு கூட ஏதோ முக்கியமான வேலை நேரமாக போகணும்னு சொன்னேன்.
ஆமாம் சொன்னேன். என்னன்னு தெரில, இன்னைக்கு உன் கூட இருக்கணும்னு தோணுது.
ஏன் அப்படி திடீர்னு தோணுது?
தெரியல, ஆனால் போனால் நல்லா இருக்கும்னு தோணுது.
அஸ்வின் எனக்கு லீவு தர மாட்டாங்க, அதனால தான் சொன்னேன்.
நான் சும்மா ப்ராங்க் பண்ணேன்.
ஐயோடா ரொம்ப தான். எதுக்கு இந்த ப்ராங்க்கு?
நான் கூப்பிட்டா வருவியா வரமாட்டியான்னு செக்கிங் தான்.
ஓ சரி சரி சார், செக்லாம் பண்ணுறீங்களோ?
ஆமாம், இப்போ கூட்டிகிட்டு போனா தானே, அப்புறம் ஒரு மூணு மாதம் போச்சுன்னா முடியாது இல்லை, அப்போல்லாம் ட்ராவலே பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஏ இன்னொரு டைம் இப்படியே பேசிகிட்டே இருந்தேன்னா எனக்கு செம்ம கோவம் வந்துடும் சொல்லிட்டேன். என்ன மூணு மாதம் மூணு மாதம்ன்ட்டு?
கீர்த்தி, இப்போ எதுக்கு கோவப்படுற? உண்மையை தானே சொன்னேன்.
கம்மன் பஸ்லேயே போயிருந்துருக்கலாம். உங்ககிட்ட வந்து ஹெல்ப் கேட்ட மாதிரி என்ன சொல்லணும்?
ஐயோ, இனிமேல் நீ பஸ்லேயே போகக்கூடாது கீர்த்தி. அப்புறம் நான் எதுக்கு இருக்கேன்? இப்படி உன்னை கவனமாக பார்த்துக்கிட்டாதான் மூணு மாசத்துல ஒரு நல்ல நியூஸ் கிடைக்கும்.
ஏய் கார் நிறுத்து. நான் இப்படியே இறங்கி நடந்து கூட போயிடுவேன், ஆனால் உன் கூட வரமாட்டேன்.
பார்த்து பேசுமா. இங்கேருந்து ஆஃபீஸ்க்கு ரொம்ப தூரம், நடந்தால் ஒரு மூணு மணி நேரம் ஆகும். பரவாயில்லையா?
பரவாயில்ல, ஸ்டாப் பண்ணு.
அதெல்லாம் முடியாது, கம்முன்னு வாடி.
ஏய் என்ன நீ டியெல்லாம் சொல்கிற? நான் டீன்னு சொல்லாதன்னு எத்தனை டைம் சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட.
இனிமேல் டி சொல்லுவேன்டி.
எதுக்கு சொல்லுவேன்?
ஏன்னா நீ ஏன் சொல்ல மாட்டேன், நான் ஏன் சொல்லணும்?
இன்னொரு டைம் உங்ககிட்ட வந்து பேசிட்டுனா பார்த்துக்கிறேன்.
ஓவராக நடிக்காத சரியா? நான் சிரிக்காமல் இருக்கிறனால தான் நீ சாரியே கட்டிட்டு வந்தேன். அதை கூட புரிஞ்சிக்காத அளவுக்கு நான் ஒன்றும் முட்டாள் கிடையாது. பார்க்குறேன் பார்க்குறேன் எத்தனை நாளைக்கு தான் இந்த வெளியே சொன்னேன். I love you D பொண்டாட்டி.
இப்போ ஏதாவது கூப்பிட்டியா?
இல்லையே, நான் எங்கே கூப்பிட்டேன்? ஏன் கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சா?
ஆமாம், கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு.
நான்லாம் ஒன்றும் கூப்பிடல. நீ என்னையே நினச்சிட்டு இருந்தாலும் அப்படி தோணி இருக்கும் போல.
எனக்கு வேறு வேலை இல்லை, உன்னை நினைக்கிறது தான் என் வேலையா?
எனக்கு எப்படிப்பா தெரியும் உன் வேலையெல்லாம்? சாக்லேட் வேணுமா?
நீயே தின்னு, எனக்கு எதுவும் தேவையில்லை.
இல்லை வீட்டில் கேட்டையா அதான் கேட்டேன்.
தெரியாமல் கேட்டுட்டேன். இப்போ எப்படா என் ஆஃபீஸ் வரணும் தான் இருக்குது.
ஆ அதெல்லாம் வந்துடும் வந்துடும், கவலைப்படாத.
நீ எதுக்கு ஸ்லோவாகவே போகிற? வேகமாக போ.
உனக்கு என்ன, என் காரு நான் எப்படி வேணாலும் ஓட்டுவேன்.
ஏய் ரொம்ப பண்ணாத சரியா?
அப்போ சொல்லு, எதுக்காக எனக்கு இந்த சாரி கட்டியிருந்த?
அதான் சொன்னால ட்ரெஸ் இல்லை, அதனால இந்த சாரீ கட்டிட்டு வந்தேன்னு.
நீ உண்மையை சொன்னீன்னா கார் ஃபாஸ்ட்டாக போகும், பொய் சொன்னீன்னா கார் மெதுவாக தான் போகும். நீ தான் ட்ரெஸ்ஸு கடையே வச்சிருப்பியோ, உங்ககிட்ட ட்ரெஸ் இல்லைன்னு சொன்னால் நம்புற மாதிரியா இருக்குது.
சரி, இன்னைக்கு வந்து என் பீரோவை செக் பண்ணி பார்த்துக்கோ.
ஆ சரி ஓகே, நான் ஈவினிங் வந்து செக் பண்ணி பார்க்குறேன்.
சரி வந்து பார்த்துக்கோ.
ட்ரெஸ்ஸு இருந்துமே நீ சாரி கட்டிட்டு வந்திருந்தா அதை நான் கண்டுபிடிச்சிட்டா எனக்கு என்ன கிடைக்கும்?
உனக்கு என்ன வேணாலும் தரேன் சாமி. ஃபஸ்ட்டு என் ஆஃபீஸில் கொண்டு போய் விடு.
என்ன கேட்டாலுமே வா.
ஆ
ஆ சரி ஓகே. இப்படியே குரங்கு மாதிரியே போகாத ஆஃபீஸ், என்ன ஏதோ தப்பாக நினச்சிப்பாங்க.
ஓஹோ சரி சரி, நினைக்கட்டும் அப்படியாச்சும் யாராவது.
இப்படியே போனேன்னா எனக்கு குல்ஃபியை சாப்பிடணும் போட தோணும். ஃபேஸை மாற்றினா வேண்டான்னு தோணும். என்ன சொல்கிற?
வேணுமா வேண்டாமா? அது உன் கையில் தான் இருக்குது. என்ன கீர்த்தி, குல்ஃபி ஐஸ் கிடைக்குமா?
செருப்பு தான் கிடைக்கும், ஒழுங்காக ஓடிடு. அதான் டைவர்ஸ் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டுல, எதுக்கு இந்த தேவையில்லாத பேச்சு? இந்த பழசெல்லாம் எதுக்கு கொண்டுட்டு வர?
அது வரைக்கும் என்ஜாய் பண்ணிக்கலாம் ஒரு மூணு மாதம். பேச மாத்திரையா இல்லை நான் மாற்ற வைக்கிட்டா? அப்போது மேடத்துக்கு குல்ஃபி சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கா?
ஒன்றுமே இல்லை சாமி, நீங்கள் போங்க. கொஞ்ச நேரத்தில் அதுவாக மாறிடும்.
ஆஃபீஸ் வர வரைக்கும் தான் டைமு, அதுக்கப்புறம் இல்லை சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் உன்னுடைய சாய்ஸ் தான்.
பேச்சு ஒன்றும் சரியில்லை.
நீ தான் சரி பண்ண இருக்கிறல்ல, சரி பண்ணி விடு.
மனுஷன் பேசுவானா?
நீ மட்டும் பேசினா போதுண்டி, வேற எந்த மனுஷனும் பேச வேண்டாம். என்னடி பதிலே பேச மாட்டேங்கிற? அச்சோ கோவம் வந்துச்சோ? சரி சரி, குல்ஃபி சாப்பிட்டா சரியாயிடும்.
தெரியாம வந்துட்டேன். உனக்கெல்லாம் போய் பாவம் பார்த்து இந்த சாரியை கட்டினா என்ன சொல்லணும்?
ஏ என்ன சொன்ன இப்போ? எனக்காகவா?
இல்லையே, நானும் எதுவும் சொல்லையே.
ஓ சரி சரி, ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சு. இல்லடி உனக்கு இருக்கு இப்போ. யாரை ஸ்டாப் பண்ணிட்டு நல்லா வைக்கிறேன்டி. மனுஷனை போட்டு என்ன பாடுபடுத்துற? சரி, இவ்வளோ நாளாக உனக்கும் விருப்பம் இல்லையோ அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். இன்னைக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு உனக்கும் என் மேலே விருப்பம் இருக்குன்னு. அதனால இனிமேல் டெய்லி உன்னை சீண்டிகிட்டே தான் இருப்பேன். இன்னிலிருந்து என் டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எவ்வளோ அளவு வச்சிட்ட?
இப்போ எதுக்கு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க நீ?
இவ்வளோ நாளாக நீ என் மேலே கோவமாக இருக்க, உன்னை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்ட்டு இருந்தேன். இப்போதான் அது இல்லைன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சுல்ல. இப்போ உன்னை அதிகமாக டிஸ்டர்ப் பண்ணலாம்ல. இப்போ வேற நீ எனக்கு எல்லாமே. உன்னை இனிமேல் என்ன வேணாலும் பண்ணலாம், என்ன யாருமே கொஸ்டின் கேட்க முடியாதுல்ல. அதனால
என்ன அதனால?
இப்போலாம் சொல்ல மாட்டேன், சொல்லும் போது சொல்கிறேன்.
சரி, ஃபஸ்ட்டு என்னை விடு, நான் இங்கேருந்து போகணும்.
ஆஹா, சிரிச்சா மட்டும்தான் விடுவேன். என்ன சிரிக்க வச்சுட்டு நீ ஏன் கோவமாக இருக்க?
நானும் ஒன்றும் சிரிக்க வைக்கலையே.
ஆ சரி சரி, ஒழுங்காக சிரிச்சிரு.
என்னை விடு, நான் போகணும்.
சிரிச்சா மட்டும்தான் போக முடியும். ஏன்னா காரை லாக் பண்ணி வச்சுருக்கேன். கீ எங்கே வச்சிருக்கேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அதனால சிரிச்சா மட்டும்தான் விடுவேன். இல்லைன்னா ஃபுல் டே ஆனாலும் இங்கே தான்.
ஆஹா, உனக்கு அப்படியே மீட்டிங் இருக்குன்னா சரி, நானும் எவ்வளோ மணி நேரம் இப்படி இருக்கேன்னு நானும் பார்க்குறேன். நானும் இன்றைக்கி ஆஃபீஸ் போகல, என்ன தான் பண்ணுறேன்னு பார்க்குறேன்.
ஆ சரி ஓகே. ரொம்ப நாள் ஆச்சு இப்படி இருந்து. எனக்கெல்லாம் ஜாலி தான்ப்பா. அதுவும் எனக்கு பிடிச்ச சாரி வேறு. உன்னை இப்போ பாரு தெரிக்க விடுறனா இல்லையான்னு. இந்தா சாக்லேட் வாங்கிக்கோ.
எனக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
ஏய் ரொம்ப பண்ணாத, வாங்கிக்கோ.
எனக்கெல்லாம் வேண்டாம், நீயே சாப்பிட்டுக்கோ.
சரி ஓகே,
ஏய், இப்போ என்ன பண்ணுற நீ?
என்ன வேணாலும் பண்ணுவேன். சாக்லேட் வாங்கிக்கிறியா இல்லை?
சரி சரி கொடு, நான் சாக்லேட் வாங்கிக்கிறேன்.
ஆ அப்போ ஓகே. நெக்ஸ்ட்டு இன்னொன்று
இன்னும் என்ன உனக்கு? என்ன
ஐஸ் ஐஸ்.
உனக்கு இப்போ என்ன, நான் சிரிக்கணும் அவ்வளோதானே?
ஆ ஆமாம்.
பண்ணி தொலைகிறேன்.
ஆ சரி.
இஹிஹி, சிரிச்சிட்டேன் போதுமா?
ஆ போதும்.
பேசி விட்டு தொலை போகிறேன்.
ஒரு ரெண்டு நிமிஷம் என்ன பாரு
அதெல்லாம் முடியாது
பாரு ப்ளீஸ்.
முடியாது முடியாது முடியாது.
சரி ஓகே.
இந்த காதல் வந்து விட்டால் நம் தேகம் மிதந்திடுமே, விண்ணோடும் முகிலோடும் விளையாடி திரிந்திடுமே. விழி மூடி யோசித்தால் அங்கேயும் வந்தாய் முன்னே முன்னே, தனியாக பேசிடும் சந்தோஷம் தந்தாய்.
என்னை விடு, நான் போகணும், விடு.
ஆ சரி, ஓகே, போ, பாய்.